ஓ, சரண் செல்லம், ஒரு கேமரா ஆன் ஆகுது செல்லம், அது ஏன்னே தெரியல, பிளாக்காக ஆன் ஆகுது. சரி லைவை ஸ்டார்ட் பண்ணி வச்சா நல்லா நிறைய பேர் எல்லாம் அழகாக பேசிக்கிட்டே இருந்தாங்க சரண். டக்குன்னு கட் ஆயிடுது சரணு, என்னன்னே தெரியல, வெறுப்பாயிடுச்சு எனக்கு. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. மணிகண்டன் அண்ணா வாங்க வாங்க. என்ன மேடம் என்ன பண்ணுறீங்க? அதான் சரண், இப்போதான் கொஞ்ச நேரம் பேசினேன், 8 நிமிஷம் தான் போச்சு. 8 நிமிஷத்துலேயே நல்லா எல்லாருமே வந்தாங்க, 20 பேர்கிட்ட வந்து நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க சரணு. அந்த கேமரா ஒரு மாதிரி வருது பிளாக்கா, அந்த கேமரா வந்துச்சுன்னா அந்த லைவ் கட் ஆயிடுது சரணு. ஏதாவது செட்டிங்கில் போய் மாற்றணுமா? நான் போய் உள்ளே எல்லாம் செக் பண்ணிட்டு வந்தேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. அதோட என்ன ஆகுதுன்னா லைவ் ஆளே வரமாட்டுறாங்க. அந்த கேமரா இருந்தால் தான் ஆள் வராங்க, ஆனால் அந்த கேமரா பாதியிலே கட் ஆயிடுது. அம்மா என்னன்னு தெரியல எனக்கு, யாருக்காவது தெரியுமா? கட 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 கடன்னு வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. சாப்பிட்டாச்சா? இல்லை இல்லை சரணு. நல்லா எல்லாருமே ஒரு 8-9 பேர்கிட்ட கட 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 கடன்னு மெசேஜ் போயிட்டே இருந்தது, படிச்சுக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சு. வெறுப்பாக இருக்குது, ஏன்னே தெரில. ஹாய் டீ டைம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? ஃபோன் சீரியல் ஃபோன் அல்லவா? அதான் ஃபோன் சீரியல் ஃபோன்லாம் இல்லை, இது என்னவோ தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் செட்டிங்ஸ் சொல்லுங்கள், என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு 3 கேமரா 3 இது மாதிரி வருது ரவுண்ட் ரவுண்டாக. அந்த ரவுண்ட் வரும்போதெல்லாம் நானும் வெளியில் வந்து வெளியில் வந்து வெளியில் வந்து பார்க்குறேன், அது வந்துக்கிட்டே இருக்குது. ஐயோ, ஏதாவது போய் செட்டிங் மாற்றணுமா என்னன்னு தெரியல. 9க்கு ஸ்டார்ட் பண்ணலாம்ல? 9க்கு ஸ்டார்ட் பண்ணலாமா? இரு, 8:30 ஆயிடுச்சுல, 8:45 வரைக்கும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு 9, 9:15க்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். 9:15க்கு ஸ்டார்ட் பண்ணால் 11 மணி வரைக்கும் நான் பண்ணிக்கிறேன்.
9:15னா கரெக்டாக இருக்கும். 11 மணி வரைக்கும் அந்த லைவ் கட் பண்ண மாட்டேன், அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இப்போ ஒரு 8:45க்கு கட் பண்ணிட்டேன்னா கால் ஹவரில் போய் சாப்பிட்டுக்கிட்டு வந்து எல்லாம் பண்ணிடலாம். என்ன சிம் கார்டு? என்ன சிம்மு? ஜியோ சிம்மு. வந்துட்டீங்களா வைஷு? வாங்க வாங்க அண்ணா. அது என்னன்னே தெரியலண்ணா, கடுப்பாக இருக்குண்ணா. நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கட் ஆயிடுதுண்ணா. ஐயோ, அதுவும் வர டீ டைம் கழிக்கிலற சேனல் கூட வருது. டீ டைம் அண்ணா, என்னுடைய சேனலுக்கு கீழே நந்து சமையல்னு இருக்கும். இல்லைன்னா யூடியூப்லேயே போய் nandhussamayal அடிங்க. வேற யாருக்காவது போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என் ஃபோட்டோ இருக்கும், பச்சை கலர் புடவை கட்டியிருப்பேன். போய் பாருங்க, என் சமையல் பார்த்துட்டு இன்னைக்கு சொல்லுங்க, இன்னைக்கு வந்த ஆர்டர் அது சரியா? பாருங்க அண்ணா, ஏன்னா இப்படி பண்றீங்க? கிளவி கிளற சேனல் கூட வருது, உங்க சேனலை காணோம்.